Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கருப்பு வந்து என்ன மாப்பிள்ள, நம்ம ஏதோ ஏதோ ட்ரை பண்ணி பார்த்தோம், நீ உன்னுடைய அப்பா கிட்டேயே பேசி பார்த்துட்ட, அப்போ கூட வந்து அவர் உன் மேலே நம்பிக்கை வைக்கல, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கடைசியில் என்ன தான் பண்ண போகிற, தாமரை கழுத்தில் தாலி கட்ட போறியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என் உயிரே போனால் கூட நான் தாமரை கழுத்தில் தாலி கட்ட மாட்டேன். ஒருவேளை எந்த உண்மையும் நிரூபிக்காமல் ஒருவேளை நான் அவ கழுத்தில் தாலி கட்டுற ஒரு சூழ்நிலை வந்தால் என் உயிரை விடுவேனே தவிர நான் வந்து தமிழுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டேன் மாமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ எப்படி இந்த கல்யாணத்தை நீ நிறுத்த போகிற, எனக்கு என்ன வழின்னு தெரியல. ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்கிற சூழ்நிலை இருந்தால் அடுத்த நிமிஷம் என் உடம்பை விட்டு என் உயிர் போயிடுன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பேசாத, ஏதாவது ஒன்று பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான வழி என்னவோ அதை நம்ம பார்க்கலாம், நீ கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கூட நம்ம சேது கேட்காம, இல்லை மாமா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு பக்கம் என் அப்பாவோட அரசியல் வாழ்க்கை, இன்னொரு பக்கம் என் குடும்பத்தோட மானம், இன்னொரு பக்கம் என்னுடைய வாழ்க்கை, நான் எந்த முடிவு எடுக்கட்டும் சொல்லுங்க, எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, என் உயிரை விடுறதை தவிர வேற எந்த வழியும் எனக்கு தெரியலன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நீ இப்படியெல்லாம் பேசாத, அது ரொம்பவே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ கவலைப்படாம இரு, என்ன நடந்தாலும் சரி இந்த கல்யாணம் நடக்காது, நீ கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு கருப்பு சொல்றாங்க. கருப்பு என்ன செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்த போறாங்க, என்ன உண்மை தெரிய வரும், தாமரையோட சுயரூபம் கருப்புக்கு தெரிய வருமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.